Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். என்னை நாளின் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை லூக்கா புஸ்தகம் 1வது அதிகாரம் 78வது வசனம். அந்தகாரத்திலும் மரண இருளிலும் உட்கார்ந்து இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் தரவும். அன்பு தேவ பிள்ளையே, வசனத்தை பாத்தீங்களா? தேவ பிள்ளைகளே, இந்த நாட்கள்ல மரண இருளில மாட்டிக்கொண்டிருக்கீங்களா? எப்ப என் வாழ்க்கை முடிஞ்சு போகும்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? சில பிசினஸ் வியாபாரம் செய்யறவங்கள நம்ம யோசித்து பார்த்தா ஏதாச்சும் ஒரு நஷ்டம் ஆகணும்னா இனி என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இனி தூக்கில என்ன சொல்லுவாங்க, கயிறை போட்டு தூக்கில தொங்கிட்டா நல்லா இருக்கும், இனி வாங்கின யார்ட்டெல்லாம் காசு வாங்கியிருக்கோம், அந்த பொருளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, முதல் மடிக்கிருப்பாங்க, அது திருப்பி கொடுக்க காசு இல்லை, இனி என் கூட பார்ட்னர்ஷிப்பா இருக்கிறவங்க கைவிட்டுட்டாங்க, இனி அவங்க என் கூட வந்துக்கிட்டே மாட்டாங்க, புதிய பார்ட்னர் இல்லை, நான் என்னதான் செய்யணும்? இந்த உலகத்துல கடவுள் நினைச்சா யாரையும் ஜீவன் அப்படி அவங்களுக்கு இத்தனை வருஷம்னு சொல்லி இந்த உலகங்கள் உள்ள மெடிசன் சாப்பிட்டு என்னதான் செஞ்சாலும் உலகத்துல சொன்னாலும், ஆனா கடவுள் சமூகத்துல நம்ம ஜெபிச்சோம்னா ஆண்டவர் ஆயுசு நாட்களை நீட்டி கொடுக்குறாரு. நம்ம அம்மாக்கு யார் ஜெபிக்கணும்? நம்ம தான் ஜெபிக்கணும். எங்க அம்மாய்க்கு நீடித்த ஆயுசை கொடுங்க ஆண்டவரே, ஹல்லேலூயா. நான் நல்லா இருக்கிறது, என் பிள்ளைகள் சந்ததிகளோடு நான் நல்லா இருக்கிறது என் பெற்றோர்கள் பார்க்கணும், அந்த பிள்ளைகளுக்கு பிள்ளைகளை என் பெற்றோர்கள் பார்க்கணும். ஹல்லேலூயா. அது மாதிரி எங்க தாத்தா பாட்டி அவங்க என்னுடைய திருமணத்தை பார்க்கணும், நம்ம பிள்ளைங்கள் ஜெபிக்கணும். அந்த மாதிரி அம்மா அப்பா ஆச்சி பாட்டா தாத்தா பாட்டிகளுக்கு நம்ம ஜெபிக்கும் போது ஆண்டவர் அவங்களுக்கு நீடித்த ஆயுசு கொடுக்கிறாரு, நல்ல பலத்தையும் சுகத்தையும் கொடுக்கிறாரு. கட்டில் கிடையாத ஸ்ட்ரோக் வந்து கட்டிலே இருந்து தன்னுடைய கடமை செய்ய முடியலைன்னே இருந்தாலும் ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்க, எங்க அம்மாவுக்கு செய்யுங்க, எங்க அப்பாவுக்கு செய்யுங்க, எங்க சொந்தக்காரங்களுக்கு உங்களுக்கு நீடித்த ஆயுசு கொடுங்க. நம்ம ஜெபிக்க ஜெபிக்க ஆண்டவர் உலர்ந்த எலும்புகளை உயிரடை செய்கிற ஆண்டவர் புது பலத்தை கொடுப்பாரு. உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வர நாடி நரம்பு எலும்பு சதை ரத்தத்துல சிந்தனையில ஹார்ட்டு ஈரல் கிட்னி எங்கெல்லாம் செயல்படாம இருக்க எல்லாம் செயல்பட வைப்பாரு. ஏன்னா ஏசப்பாவில கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. நம்ம நினைப்போம் அதுக்கு முடிவு டைம் பிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னு. டைம் உலகத்துலதான் சொல்லுவாங்க, கடவுள்கிட்ட டைமே கிடையாது. அவர் வச்சுக்கிறது தான் டைம். அவர் எல்லாரும் 10 நாள் டேட்டுனா அவர் 10 வருஷம் வச்சிருப்பாரு. அப்ப யார்கிட்ட போனோம்? ஜீசஸ் போனோமா இல்லையா? ஏசப்பா இந்த உலகத்துல டைம் பிக்ஸ் பண்ணியாச்சு, ஆனா நீங்க உதவி செய்யுங்கன்னு. ஏன்னா எசேக்கியால்னு ஒரு ராஜா, அவர் வந்து என்ன செஞ்சாருன்னா, தீர்க்க தரிசன கடவுள் சொல்றாரு, உன் ஆயுசு நாட்கள் முடிச்சுன்னு. உடனே அவரு வியாதியில இருக்காரு, இனி நான் கதை முடிஞ்சு நாளை செத்து போயிடுவாரு. உடன் தலை அப்படி சோறு பாட்டுல திரும்பி, ஆண்டவரே நான் உண்மையாட்டு தானே உண்மை வணங்குறேன் ஏசப்பா, நீ தான் என்ன தெய்வம், நீங்க தான் எல்லாம்னு சொல்லி உண்மை தானே நோக்கி பார்த்தேன், என் ஆயுசு நாட்கள் இப்படி குறைஞ்சி போயிடுச்சுன்னு சொல்லி கண்ணீரோடு அழுறாரு. அழுதோன்னா அதே தீர்க்கதரிசி திருப்பி வந்து அவனுக்கு ஆண்டவர் சொல்றாரு, இன்னும் 15 வருஷம் உனக்கு நீட்டி கொடுக்கிறாருன்னு. ஹல்லேலூயா.
நம்ம அம்மா இன்னும் ஒரு வருஷம் தான் உயிரோடு இருப்பாங்க, இல்ல 6 மாசம் தான்னா நம்ம ஜெபிச்சோம்னா ஆண்டவர் இன்னும் 15 வருஷத்தை கொண்டு கொடுப்பாரு. நம்ம அப்பாய்க்காண்டி அம்மாய்க்காண்டி அவங்க என்ன சிக்கு வியாதியா இருக்கட்டும் நம்ம ஜெபிக்கணும். நம்ம தாத்தா பாட்டிக்காண்டி பேத்தி பேரன்கள் ஜெபிக்கணும், பிள்ளைகள் ஜெபிக்கணும். ஆண்டவர் பிள்ளைகள் நீங்க எவ்வளவு பக்கத்து வீட்டுல இருந்தாலும் சரி, தூர வீட்டுல இருந்தாலும், கஷ்டப்படுற யாரா இருந்தாலும் எவரா இருந்தாலும், நமக்கு எதிராக ஒருவேளை நம்ம குடும்பத்துக்கு விரோதமாக ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால சண்டை போட்டிருப்பாங்க, ஒருவேளை நமக்கு விரோதமா வேதனைப்படுத்திருப்பாங்க, நம்மளே கஷ்டப்படுத்திருப்பாங்க. அவங்களும் வயசான போது அவங்களும் ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் சத்துருக்களையும் நேசியுங்கள். இதுதான் ஆண்டவர். ஏசப்பா என்ன சொல்றது? உன்னை அடிச்சவனை அடிச்சிருன்னு சொல்லல, மன்னி ஒரு கன்னத்துல அடைஞ்சா அடுத்த கன்னத்தை காட்டுது. இப்படி ஒரு ஆண்டவர் இந்த உலகத்துல இருக்கிறாங்களா? ஹல்லேலூயா. ஒரு கன்னத்துல அடைச்சா அடுத்த கன்னத்தை திருப்பிடுவாங்க. அதுக்கு ஆண்டு போய் ஜெபிப்பாங்க, எப்படி அவனை கொன்னுடுங்க ஆண்டவரேன்னு சொல்லி. அப்படிப்பட்ட தெய்வங்கள் தான் 90%. ஆண்டவர் சமூகத்துல ஆண்டவரே என்ன அடிச்சுட்டான், அவனை மன்னிங்க ஆண்டவரே, நீங்க காரி துப்பினவர்களையும் மன்னியுங்கள் சொன்னீங்களே, இந்த நேசிமா அன்பு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் இருக்குது பிள்ளை. அதனால உங்கள் சத்துருக்களை ஒருவேளை சண்டை போட்டவங்களையும் ஒரு வாய் தண்ணி கேட்டா நீங்க சரி நீங்க கொடுங்க. ஏன்னா நம்மள்ட்ட நமக்கு தண்ணி கொடுக்க மாட்டாங்க, நம்ம கஷ்டப்படுற மாதிரி உதவி செய்ய மாட்டாங்க. ஆனா அவங்க கஷ்டப்படுறது நீங்க உதவி செய்யுங்க. ஆண்டவர் தண்டனையை அவங்க மேல கொடுப்பாரு. உங்களுக்கு எவ்வளவு வேதனைப்படுத்தான்னு சொன்னீங்கல்ல, அவங்களுக்கு தண்டனை ஆண்டவரே கொடுப்பாரு. அதனால என்னைக்குமே உங்க கண்ணீரை காண்கிற தேவன். நீங்க தனிமையா அழும்போது, குளியல் ரூம்ல இருந்து அழும்போது, வண்டியில போகும்போது, உங்க இளம் வயதில் உள்ள காரியங்களை நினைத்து பார்த்து சில சம்பவங்களை நினைத்து கண்ணீர் விடும்போது எல்லாம் பார்த்துட்டே இருக்கிறாரு. அதனால உங்க தனிமையும் பார்க்கிற தேவன். உங்களுக்கு ஆசீர்வதிக்க அவரை விட்டா யாருமே இல்லை. ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்கன்னா ஏசப்பா வந்து நிப்பார். தேவ எதுக்கும் கவலைப்படாதீங்க. அவர் என்ன செய்யறாரு? வாக்கு மாறாத. ஒண்ணு புரிஞ்சுங்க, அந்தகாரத்தில் இருக்கிற மரண இருளின் உட்கார்ந்து இருக்கிற வெளிச்சம் கொடுக்கிறாரு. நீங்க மரண தருவாயில் இந்த நாட்கள்ல ஆஸ்பத்திரியில, வீடுகள்ல, ரோட்டோரங்கள்ல, புனித ஸ்தலங்கள்ல எங்க இருந்தாலும் கண்ணீரோடு இருக்கிறீங்க, தயவு செய்து ஏசப்பா அந்த மரண தருவாயை மாற்றுங்க. நான் இன்னும் கொஞ்ச நாள் இருந்தா ஆண்டவர் உமக்காக நான் ஏதாவது செய்யணும், எனக்கு உதவி செய்யுங்க. என் வயசுல உள்ளவங்களுக்கு நான் முன்மாதிரியா நடப்பேன், அநேகருக்கு கொடுப்பேன். ஆண்டவரே இவ்வளவு மெடிசன் லட்சக்கணக்கில் வாங்கி சாப்பிட்டோம், 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஏசப்பாவை கூப்பிடுங்க. இவ்வளவு மெடிசன் ஆண்டவரே, நான் மற்றவரை என்ன மாதிரி பலவீனப்பட்டவனு நான் ஃப்ரீயாட்டே வாங்கி கொடுப்பேன் ஆண்டவரே, எனக்கு இறங்க செய்து ஜெபி பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை ஆயுசு நாட்கள் நீட்டி கொடுப்பாரு, ஆசீர்வதிப்பாரு, மேன்மைப்படுத்துவார். ஆண்டவர் சமுதாயம் ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, பரலோக ராஜா ஏசப்பா, அந்தகாரத்திலும் மரண இருளிலும் உட்கார்ந்து இருக்கிறவருக்கு வெளிச்சம் தரும் ஆண்டவர் உதவி செய்கிற வல்லவர். இந்த நாள்ல மரண தருவாயில யாரெல்லாம் எந்த தாய் தகப்பன்மார்கள், சகோதர சகோதரிகள், பிள்ளைகள் கண்ணீரோடு இருக்கிறாங்களோ அந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அந்த மரண தருவாயிலிருந்து ஒரு விடுதலை கொடுப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.